ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். நமது மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தில் ஐம்பத்தி நான்காம் ஆண்டு ஆடிப்பூர பெருவிழாவை முன்னிட்டு காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட தொண்டர்கள் தங்களது பணியை சிறப்பாக ஆரம்பித்து கஞ்சிக்கலைய பானையை நீரில் சுத்தம் செய்து விபூதியிட்டு மஞ்சள் பூசி கஞ்சிக்கலைய பானையை தயார் செய்து வருகிறார்கள். இன்னும் ஆறு தினங்களில் ஆடிப்பூர பெருவிழா நடைபெற உள்ளதால் பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு கஞ்சிக்கலையம் மற்றும் பாலாபிஷேகத்தில் கலந்து கொண்டு அன்னையின் அருளை பரிபூரணமாக பெற்றுக்கொள்ளவும். ஓம் சக்தி.